வணக்கம். முதன் முதல்ல சபரிமலை மேல தர்மசாஸ்தா ஐயப்பனுடைய சிலையை பிரதிஷ்டை பண்ணவர் பகவான் பரசுராமர் அப்படின்னு நமக்கு தெரியும். அதே மாதிரி கேரள தேசம் முழுக்க நூத்தி எட்டு சாஸ்தாவுடைய சிலைகளை பரசுராமர் பிரதிஷ்டை பண்ணாரு அப்படின்னு நம்பப்படுது. அந்த நூத்தி எட்டு சாஸ்தா கோயில்கள் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். ஆலப்புழா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திரிகுண்ணபுரா தர்மசாஸ்தா கோவில், திருச்சூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருவுள்ளக்காவு தர்மசாஸ்தா கோவில், கொல்லத்தில் இருக்கக்கூடிய ஆரியங்காவு சாஸ்தா கோயில், சம்பரக்குளங்கரா ஐயப்பன் கோயில், சம்ரவட்டம் ஐயப்பன் கோயில், அச்சன்கோயில் தர்மசாஸ்தா கோயில், கொல்லத்தில் இருக்கக்கூடிய குளத்துப்புழா தர்மசாஸ்தா கோயில், கொளக்கூட்டிரி ஐயப்பங்காவு, பட்டணம் திட்டால இருக்கக்கூடிய சபரிமலை தர்மசாஸ்தா கோவில், எர்ணாகுளத்தில் இருக்கக்கூடிய கிழக்கே தேசம் தர்மசாஸ்தா கோயில், கோட்டயம் மீனச்சில் தர்மசாஸ்தா கோயில், இடுக்கி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரக்குளம் தர்மசாஸ்தா கோவில், திருச்சூர்ல இருக்கக்கூடிய மாட்டில் தர்மசாஸ்தா கோவில், செருதாளத்துக்காவு சாஸ்தா கோவில், கல்லேலி சாஸ்தா கோவில், நந்திகேஸ்வரன் காவு சாஸ்தா கோவில், தகழி தர்மசாஸ்தா, சக்கம் குளங்கரா தர்மசாஸ்தா, திருச்சூர்ல இருக்கக்கூடிய ஆராட்டுப்புழா சாஸ்தா, மணலூர் ஐயப்பங்காவு, மணக்கொடி சாஸ்தா, எடத்திர சாஸ்தா, எடத்துருத்தி ஐயப்பங்காவு, கன்னியாகுளங்கரா தர்மசாஸ்தா, நெட்டிச்சேரி சாஸ்தா, முளங்குன்னத்துக்காவு தர்மசாஸ்தா, உடலக்காவு சாஸ்தா, கொடும்பு ஐயப்பங்காவு, திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய மணக்காடு தர்மசாஸ்தா, தைக்காடு சாஸ்தா, திருச்சூர்ல இருக்கக்கூடிய அகமல தர்மசாஸ்தா, தோட்டக்கர மொழுக்குருசி ஐயப்பங்காவு, ஐயங்குழிக்காவு சாஸ்தா, கொல்லங்கோடு புலிக்கோடு ஐயப்பன், பாலக்காட்டில் இருக்கக்கூடிய செர்ப்புளச்சேரி ஐயப்பங்காவு, பூஞ்சால் தர்மசாஸ்தா கோவில், புஞ்சப்பாடம் புளிங்காவு ஐயப்பங்காவு, தீயாடிக்காவு, நாகலச்சேரி ஐயப்பங்காவு, முண்டககுங்கா ஐயப்பன் கோயில், திச்சூர் சாஸ்தா, மலமக்காவு சாஸ்தா, நங்குளம் சாஸ்தா, நேரியமங்கலம் சாஸ்தா, ஆனப்பரம்பு தர்மசாஸ்தா, தாயங்காவு சாஸ்தா, பெருங்கோட்டுக்காவு சாஸ்தா, கோத குளங்கரா சாஸ்தா, மங்களம் ஐயப்பங்காவு, செமேலி தர்மசாஸ்தா, பொட்டங்காவு சாஸ்தா, திருவர்ச்சானம் குன்னு சாஸ்தா, மலமக்காவு ஐயப்பன், திரிகளத்தூர் ஸ்ரீராமன், வயஸ்கர தர்மசாஸ்தா, நாராயணமங்கலம் ஐயப்பங்காவு, சக்தி குளங்கர சாஸ்தா, ஐயப்பன் பாறை சாஸ்தா, மணலிதர முள்ளப்பள்ளிக்காவு, குட்டூர் சாஸ்தா, பட்டிக்காடு தர்மசாஸ்தா, மர்க்கடக்காவு சாஸ்தா, கூடப்புழா மரதோப்பள்ளி சாஸ்தா, நீர்விளகம் தர்மசாஸ்தா, காட்டுவள்ளி தர்மசாஸ்தா, கருகுட்டிக்காவு, கோழிக்கல் கண்டன் சாஸ்தா, எழிஞ்சிலம் சாஸ்தா, கண்ணநல்லூர் சாஸ்தா, குட்டியூத்து கோவில், கண்ணாடி பரம்பு தர்மசாஸ்தா, சேத்தமங்கலம் ஐயப்பன், சொவ்வர சாஸ்தா, இடநீர் விஷ்ணு, கொளச்சேரி காவு சாஸ்தா, படுவிளக்காவு சாஸ்தா, காரக்காட்டு தர்மசாஸ்தா, பாண்டங்கிரி தர்மசாஸ்தா, ராமபுரம் சாஸ்தா, கனிமங்கலம் சாஸ்தா, இளம்பள்ளி மடத்தில் தர்மசாஸ்தா, சீரப்பஞ்சிரா முக்கால்வட்டம் ayyappan, வியாசாச்சலம் சாஸ்தா, கார்த்திய குளங்கரா தர்மசாஸ்தா, தெச்சிக்கொட்டுக்காவு சாஸ்தா, முப்புறம்காவு கண்ட சாஸ்தா, வரம் சாஸ்தாங்கோட்டா கோயில், புல்லு குளங்கரா தர்மசாஸ்தா, திரிக்கடம்பு கோவில், சாத்தான்கொட்டக்காவு, கோடன்னூர் சாஸ்தா, மங்காட்டுக்காவு ayyappan, வேலுப்பிள்ளி தர்மசாஸ்தா, ராரோத்து ayyappan, திருவான்மியூர் சாஸ்தா, மலமேல் சாஸ்தா, அரேஸ்வரம் சாஸ்தா, கரிம்புழா ஸ்ரீராமன், சாத்தனூர் பூதநாதன், பொன்னம்பலமேட்டு ayyappan, கூவப்பள்ளி நற்களக்காவு, முண்டரக்கோடு ஐயப்பங்காவு, எரமம் முதுக்காடுகாவு ayyappan, கொச்சம்பலம் எருமேலி தர்மசாஸ்தா, கேளூர் தர்மசாஸ்தா, நிறம் கைதக்கோட்டா சாஸ்தா, அரங்காவு சாஸ்தா. இப்படியாக நூத்தி எட்டு சாஸ்தாக்களை பரசுராமர் கேரளம் முழுக்க பிரதிஷ்டை பண்ணாரு அப்படின்னு நம்பப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.